நினைத்ததை நிறைவேற்றி தரும் மந்திரம். ஓம் யம் யம் யக்ஷி யக்ஷி மஹா யக்ஷி வடவ்ருக்ஷ நிவாசினி சீக்கிரம் சர்வ சௌபாக்கியம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரம் யக்ஷி வழிபாட்டுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். யக்ஷிகள் என்பது தெய்வீக சக்தி வாய்ந்த ஆவிகளாகவும், சில இடங்களில் சமரசமான ஆவிகளாகவும் புராணங்களில் குறிப்பிடப்படுகின்றன. குறிப்பாக, இந்த மந்திரம் வடமரத்தின் வடவ்ருக்ஷம் அருகே வசிக்கும் மகா யக்ஷியை துதிக்கிறதென தோன்றுகிறது. மந்திரத்தின் பொருள்: ஓம் யம் யம் யக்ஷி யக்ஷி மகா யக்ஷி வடவ்ருக்ஷ நிவாசினி சீக்கிரம் சர்வ சௌபாக்கியம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் பரம்பொருளை அழைக்கும் பீஜ அக்ஷரம். யம் யம் ஒரு சக்தியை ஒரு பெரிய அளவில் அழைக்கும் முறையில் வழிபாட்டு தத்துவம். யக்ஷி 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 தேவியை நினைவூட்டுதல். மகா யக்ஷி மிக பெரிய சக்தி வாய்ந்த யக்ஷி தேவியை ஆராதித்தல். வடவ்ருக்ஷ நிவாசினி வடமரத்தில் வசிக்கும் தெய்வீக சக்தியுடையவளே. சீக்கிரம் விரைவாக. சர்வ சௌபாக்கியம் அனைத்து நல்ல வளங்களும் பேரின்பம் செல்வம் மகிழ்ச்சி சமாதானம். குரு குரு அளித்திடு செயல்படுத்து. ஸ்வாஹா. இந்த வேண்டுதலை இறைவன் அல்லது சக்தி ஏற்றுக்கொள்ளட்டும். இந்த மந்திரத்தின் பயன்கள்: அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் சௌபாக்கியம், நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், வாழ்க்கை முன்னேற்றம் கிடைக்கும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் மனதின் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். அடர்வெள்ளை நிற டிக் சின்னம் யக்ஷி வழிபாடு, குறிப்பாக வடமரத்தடியில் செய்யப்படுவது பலன் தரும். எப்படி ஜபிக்கலாம்? இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்கலாம். வாட மரத்தடியில் விளக்கு ஏற்றி பூஜை செய்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அல்லது அஷ்டமி, பௌர்ணமி நாளில் செய்யலாம். குறிப்பு: யக்ஷி வழிபாடு சக்தி வாய்ந்தது என்பதால் சரியான முறையில் பூஜை செய்தால் மட்டுமே இது நல்ல பலன் தரும். இது எந்த தெய்வத்துடன் தொடர்புடையது? இந்த மந்திரம் யக்ஷி தேவதைகள் அல்லது வடமரத்தில் வாசிக்கும் சக்தி வாய்ந்த தேவதையை வழிபடுவதற்காக சொல்லப்படும் ஒன்றாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் மற்றும் கேரளாவில் மதுரை வீரன், கடம்புரான், நாக யக்ஷிகள் போன்ற பலரின் வழிபாட்டில் இது தொடர்பாக சொல்லப்படலாம். இந்த மந்திரம் மற்றும் அதன் பலன்கள் பற்றிய முழுமையான புரிதலுக்காக அறிஞர்கள் அல்லது மந்திர உபதேசம் தரக்கூடிய குருமார்களை அணுகுவது சிறந்தது.